ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga T N P S C. So T N P S C group two exam முடிஞ்சிருச்சு, கரெக்டுங்களா? ஸோ எக்ஸாம் டைப்பு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியும் இல்லாமல் ரொம்ப டஃப்பாக இல்லாமல் ஒரு ஒரு நார்மல் அப்படின்னு சொல்லலாமா? நான் கொஸ்டின் மேலோட்டமாக தான் பார்த்தேன், நான் ஃபுல் வியூ பார்க்கல. குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சு, அவ்வளோதான். ஓகே, எப்படி கட்டாக போகிறது, அது கொஷினுடைய அந்த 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 லெவலை பொறுத்து, கொஸ்டினுடைய தரத்தை பொறுத்து கட் ஆஃப் வந்து கம்மியாகும், சரிங்களா? இது ஒரு பக்கம் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூடைய அப்டேட் ப்ரிலிம்ஸு ஓவர். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஓகே, எவரி ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து பொதுவான ஒரு மனப்பான்மை என்னென்னா, நம்ம அன்றாட லைஃப்லேயே இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். பொங்கல் திருவிழா வரப்போது வரப்போது வரப்போகுதுன்னுவோம். வ வரும் பொங்கல் திருவிழா வரும், ஒரே யூனிஃபார்மாக ட்ரெஸ்ஸு ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணுவோம். பொங்கல் முடிஞ்சிடும். என்னடா பொங்க பொங்கன்னா டக்குன்னு முடிஞ்சு போச்சு. அடுத்து தீபாவளியை நோக்கி நம்ம பயணம் இருக்கும். ஓகே, ஸோ மனிதனுடைய சந்தோஷம் வந்து ஒரு நிலையானது கிடையாது, அடுத்தடுத்து ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கும். அதே போல் ப்ரிப்பரேஷனான நம்ம ஆஸ்பிரன்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சு அது ரிசல்ட் வரட்டும், கட் ஆஃப் வரட்டும், நம்மளுடைய மனநிலை வந்து எப்போதுமே அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஓகே, ஒரு யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து ஒரு சக்ஸஸ் அவருடைய ஸ்ட்ராட்டஜியை ஷேர் பண்ணும்போது அவர் ஒரு வார்த்தை அழகாக சொன்னார். ப்ரிலிம்ஸ் எழுதுவேன், மெயின்ஸ் எழுதுவேன், ரிசல்ட்டை பற்றி யோசிக்க மாட்டேன், அகைன் டூயிங் ப்ரிலிம்ஸ் ப்ரிப்ரே ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு. என்ன சொல்கிறதுனா, நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எக்ஸாம் முடிஞ்சாலும் மறுபடியும் ஜீரோ லெவல்லேருந்து மறுபடியும் ஆரம்பிச்சிடணும். ஸோ அதுதான் வந்து கீ ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி குரூப் டூ குரூப் டூன்னு சொல்லிட்டு யூடியூப்பு வலைதளங்கள் எதை எடுத்தாலும் குரூப் டூ ஃபிலிம்ஸு பத்து நாளில் பாஸ் பண்ணுவது, இருபது நாள், ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி தான். தொண்ணூறு நாளில் ஆரம்பிச்சு எண்பத்தொம்பது நாள் பாஸ் பண்ணுவது எப்படி, பத்து நாள் பாஸ் பண்ணுவது, லாஸ்ட் மினிட்ல பாஸ் பண்ணுவது எப்படி, போட்டு நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஓகே, அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. Okay fine. இனி வரும் காலங்களில் டிஎன்பிஎஸ்சியோடைய புது தலைவர் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து அப்டேட்லாம் நல்லா குயிக்காக வரும். ஸோ திட்டமிட்டபடி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் ஆக போகுது. ஓகே, நம்ம தரப்புலேருந்து என்ன பண்ணணும்னா, அகெயின் தான் நம்ம ஒரு எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ஜீரோ லெவலில் வந்துடணும். நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிடணும். அப்படியே தான் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ குரூப் டூ முடிஞ்சா அடுத்து டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் டிசம்பர் இந்த இயரில் விட்டுருவாங்க. அகைன் குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கும், குரூப் டூ இருக்கும், குரூப் ஃபோர் இருக்கும். சப்போஸ் இல்லைப்பா, கால்ஃபேரில் இல்லை, ஆனுவல் பிளானரில் இல்லை, என்ன செய்ய போகிறீங்க? படிக்காம விட்டுற முடியுமா? என்னைக்குனாலும் அப்படி வராது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் வராது. ஓகே, எல்லா அப்டேட் வரும். Group two, group one, group four எல்லா எக்ஸாமினேஷனும் வரும். நம்ம அதுக்கு ஆயத்தமாக ஆகணும். முதல்ல ஸ்கூல் புக்கை படிக்கிறோமா, அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கை முடிச்சிட்டோம்.
ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்குறோமா, அதையும் முடிச்சிட்டோம். ஒரு ஃபுல் டெஸ்ட் அடிச்சு பார்க்குறோமா, அடிச்சு பார்த்துட்டோம். ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதை வந்து ஃபுல் ப்ளஸ்டாக நம்ம எழுதி பார்க்குறோம், எவ்வளோ மார்க் வருதுன்னு பார்த்துட்டு ப்ளஸ் மைனஸ் என்னன்னு நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் தெரிஞ்சுட்டு அதுக்கு தக்கன ப்ரிப்பரேஷன் கொண்டு போகணும். என்ன பொறுத்தளவு ஒரு எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஜீரோ லெவலு ஒரு ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து மேக்ஸு ஜிஎஸ் திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருக்கணும். ஒன்ஸ் இந்த கேப் விட்டுட்டீங்கனாலே ஜோலியை முடிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் தான். ஒரு கேப் விழுந்துருச்சுன்னா நீங்கள் நியூ ஆஸ்பிரண்ட் தான். உங்களுக்கு ஒரு புது விதமான ஸ்ட்ராட்டஜி தான் போடணும். எந்த எக்ஸாம் எழுதுங்க, குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் ஃபோர், எந்த எக்ஸாம் எழுதினாலும் உங்களுடைய பக்குவம் எப்படி இருக்கும்னா டக்குன்னு ஜீரோ லெவலில் வந்துட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிடணும் அந்த நாள்ல இருந்தே. ஓகே, ஒரு நல்ல நாள், ஒரு ஹாப்பியான ஒரு செலிப்ரேஷன் டைம், அந்த டயத்தில் மட்டும் சும்மா ஜாலியாக ஒரு பத்து இருபது கொஷின் படிங்க. மற்ற நாளில் எப்பயும் போல் உங்களுடைய லெவலில் இருக்கும் பார்த்தீங்களா, ஃபைவ் ஹவர்ஸோ சிக்ஸ் ஹவர்ஸோ ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. குரூப் ஃபோர் முடிஞ்சு போச்சு, குரூப் ஃபோர் முடிஞ்சு போச்சு, குரூப் டூ முடிஞ்சு போச்சு, குரூப் ஒன் முடிஞ்சு போச்சு. அதான் பொங்கல் தீபாவளி மாதிரி வருஷம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இந்த வருஷம் நீங்கள் வேலை இல்லாமல் இருப்பீங்க. அப்போ அந்த பொங்கல் ப்ரிப்பரேஷன் செலிப்ரேஷன் ரொம்ப ஆவரேஜ் கூட இருக்காது. ஏன்னா புது ட்ரெஸ் வாங்கியிருக்க மாட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. குரூப் ஃபோர் ஸ்டாஃப் ஆனதுக்கப்புறம் அந்த செலிப்ரேஷன் வேறு லெவலில் இருக்கும். அடுத்த வருஷமே குரூப் டூ அடிச்சு போனீங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அப்போ புரியுதுங்களா? நம்மளுடைய சந்தோஷம் ஸ்டாண்டர்டாக வச்சுக்கணும்னா நம்ம வந்து இந்த அந்த ஹார்ட் ஒர்க், அந்த உழைக்கிற நேரத்தில் உழைச்சிடணும். ஓகே, முடிஞ்சதை பற்றி என்றைக்குமே யோசிக்கக்கூடாது. குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சுச்சு, அடுத்து என்ன, அடுத்து வரக்கூடிய தேர்வு என்ன, எல்லா தேர்வும் எழுதணுங்க. இது வந்து ஒரிஜினல் எக்ஸாமு, த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு உங்களை கண்காணித்து கேமராலாம் ஃபிட் பண்ணி பார்க்குறாங்க, செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயும் கிடைக்காது. அந்த ஒரு ஃபியர்னஸ் வந்து போகும். அதுக்காகத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சுச்சு, அது என்ன டைப்பில் வந்தாலும் சரி, ஈஸி கஷ்டம் அதெல்லாம் விட்டுருங்க. இனி கவ இனி வந்து மைண்டில் என்ன வச்சுக்கணும்னா, ஆஹா கொஸ்டின்லாம் ரொம்ப வேற லெவலில் போயிட்டு இருக்கு, நம்ம இதெல்லாம் கொஸ்டினா வருமா அப்படின்ற அளவுக்குலாம் கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம அந்த ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அனலைஸ் பண்ணி நம்ம படிக்கணும். ஓகே, ஸ்கூல் புக்கு மட்டும் போதாதுன்னு கிடையாது. ஸ்கூல் புக்கை முதல்ல போதும்ன்ற அளவுக்கு நல்லா படிச்சுட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸஸாக கவர் பண்ணலாம். நீ முதல்ல எக்ஸஸாக அந்த பத்து ஒன் வேர்டுக்காக போய் தொங்கிட்டு இருந்தேன்னு ஏன் ஒன் நைன்ட்டி கொஸ்டின் இங்கே விட்டுருவேன். School book must. Okay, அதனால அடுத்து வர தேர்வர்கள் நான் சொல்றது இதுதான். குரூப் டூ எக்ஸாமுடைய அப்டேட்டு ரிசல்ட் அது வரும்போது வரட்டும். நம்மளுடைய தரப்பு படிக்க ஆரம்பிப்போம். ஜீரோ லெவலில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லே ஃபர்தராக வந்து schedule wise, weekly schedule wise class போயிட்டு இருக்குது. Okay, just for share link P D F material தான், ஃபுல் ஃப்ரீ கிளாஸ் தான். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, எந்த ஒரு கம்பல்சன் கிடையாது, ஃபுல் ஃப்ரீ தான். ஓகே, போக போக நானே பிடிஎஃப் ரெடி பண்ணி டெஸ்ட்டு கொஸ்டின் என்னால் முடிஞ்ச அளவு தர தரமாக தெளிவாக டிஎன்பிசியோடைய அப்டேட்டுக்கு தக்கன கொடுக்குறேன். ஓகே, வெயிட் பண்ண வேண்டாம். எக்ஸாம் கண்டக்ஷனும் வருஷ வருஷம் வரும். குரூப் டூ வரும், குரூப் ஃபோர் வரும், குரூப் ஒன் வரும். நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க? ஓகே, படிங்க. படிக்கும்போது நிறைய டவுட்ஸ் வரும். ஒன் பை ஒன்னாக கிளாரிஃபை பண்ணுவோம். நிறையா கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, கட்டுறது இவ்வளோதான், கல்லாதது சொல்ல தேவையே இல்லை, எவ்வளையோ இருக்குது. ஸோ அந்தபடி தான் knowledge. Learn everything, every single செகண்டில் கூட லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். போட்டி தேர்வர்கள் அந்த மனப்பான்மை இருக்கும். உன்னுடைய பொழுதுபோக்கு, உன்னுடைய சந்தோஷம், துக்கம், அழுகை எல்லாமே இந்த படிப்பு மட்டுமா தரும். மொதல் கஷ்டமாக தான் இருக்கும் எடுத்துக்கூட்டி படிக்க, எழுத. டச் விட்ருப்பீங்க ஸ்கூலில் படித்ததுக்கு இப்போ மறுபடியும் ஸ்கூல் புக்கை படிக்கிறது. பட்டு பழகிக்குங்க. இதுதான் நம்ம லைஃபு, இதுதான் நம்ம சந்தோஷம். ஓகே, பார்ப்போம் நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, thank you so much.